Welcome friends, நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான ஒரு கீரை டிஷ் தான் பார்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெஷ்ஷான அரைக்கீரை ஒரு கட்டு நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த க நீங்கள் வந்து கட் பண்ண முன்னாடியே நல்லா கழுவிடுங்க, கட் பண்ணிவிட்டு கழுவாதீங்க. இதுக்கு தேவையான வெங்காயம், சீரகம், வத்தல், வெள்ளைப்பூடு, தேங்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுட்டு நம்ம அந்த வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சீரகம், வெள்ளைப்பூடு, தேங்காய் இதெல்லாம் அப்படியே திரிச்சிக்கலாம். நம்ம வத்தலை கிள்ளி போட்டதுனால மிளகாலாம் போட வேண்டாம். இதை போட்டு திரித்து நம்ம அந்த கீரையை போட்டு நம்ம கிண்ட போகிறோம், அவ்வளோதான். ஆனால் அரைக்கீரையில் என்ன யூஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். தூதுவாழைக்கு ஒரு இணையான கீரைன்னா அதை நம்ம அரைக்கீரையை சொல்லலாம். ஏன்னா அரைக்கீரையில் அவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குது. நான் அரைக்கீரையை பற்றி நிறைய போட்டிருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு சம விதமாக நோய் வருது. அதனால் என்ன எல்லா விதமான நோய்க்குமே இந்த அரைக்கீரை வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களை என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த அரைக்கீரையை சாப்பிட்டா நல்லா குணமாயிரும்னு சொல்லுதாங்க சித்தர்களே. அதனால நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே அதில் இருக்கும். நீங்கள் நல்லா மூடி வச்சு குக் ஆனதுக்கப்புறம் தேங்காய் போட்டு கிண்டி இறக்கிக்கலாம். நம்ம தூக்கம் வராமல் இருக்கவங்களுக்கு கூட இந்த அரைக்கீரை சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும். அப்புறம் மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க, இதிலோட அயன் வந்து நமக்கு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்கு நீங்கள் வாரத்தில் ரெண்டு மூணு டைம் கொடுத்தீங்கன்னா அவங்களோட ஞாபக சக்தி நல்லா அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு இதை கண்டிப்பாக கொடுங்க. இப்படி சூப்பராக பொரித்து சாப்பிட்டு நம்ம பெரியவங்க சாப்பிடலாம், குழந்தைங்க எப்படி சாப்பிடலாம்னா நீங்கள் கடைஞ்சி கொடுங்க. ரொம்ப டேஸ்டியான ஃபுட்டு, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. Thank you friends.